என்னவளே 24. சில மாதங்களுக்கு முன்பு முதல் ஒரு வாரம் அவனிடம் வம்படியாக பேசிக் கொண்டிருந்தவள் தைரியமாகவும் துணிச்சலாகவும் அவனை எதிர்கொண்டு அவனிடம் வாதம் புரிந்து கொண்டிருந்தவள் அவள் தாயை பற்றி பேசிய அந்நொடியிலிருந்து மௌனம் அவளிடம் நிலை கொண்டு விட்டது. அது அவனுக்கு ஏதோ போல இருந்தது. அவனும் தன் தாய்க்காகத்தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். ஏனோ குமரனை பற்றி பேசினாலே அவன் தன் கட்டுப்பாட்டை இழப்பதை உணர்ந்தான். அவனையும் அறியாமல் தான் இனிய நிலாவையும் இழுத்து பேசியிருந்தான். அவர் மீதும் அவனுக்கு கோபம் இருந்தது. அவர்தானே பொய் சாட்சி சொன்னது, கண்ணால் பார்த்ததாக கூறியது என்ற கோபம் அவர் மீது இருந்தாலும் அவளின் தாயை பற்றி அவளிடமே பேசியிருக்கக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் அவள் அவனின் பொறுமையை சோதித்து அவனை பேச வைத்திருந்தாள் என்பது அவனுக்குமே நன்றாக புரிந்தது. அவளை வழிக்கு கொண்டு வர மிகவும் யோசித்தான். கடைசியில் ஒரு முடிவையும் எடுத்திருந்தான். என்ன சொன்னால் அவள் வாயை மூடுவாள், என்ன சொன்னால் அவள் பயப்படுவாள் என்று யோசித்துதான் அவன் ஒவ்வொன்றும் செய்து கொண்டிருந்தான். நீ சொல்லி எங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு எங்க அம்மாவை பத்தியும் எங்க அப்பாவை பத்தியும் நல்லாவே தெரியும் என்ற இந்த வார்த்தைகளை அவள் உபயோகிக்கும் போது தானும் எத்தனை முறை இப்படி சொல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறான் என்று அவன் மனதினுள் எழுந்தது. ஒவ்வொரு முறையும் அவன் தாயை பற்றி மற்றவர்கள் பேசும்போது அவன் மனதில் எழுந்த அதே வார்த்தைகள்தான் இவை. அதையே அவள் அச்சு பிசகாமல் பேசும்போது அவனும் தன் தவறை உணர்ந்து அமைதியாகவே கடந்து விட்டான். முதன் முறையாக அவளை தீண்டிய அந்த தருணம் அவனுடைய அத்தனை வருட கட்டுப்பாட்டை இழக்க வைத்திருந்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் தன்னை அடிப்பதை தடுப்பதற்கு என்று அவளை பிடித்து தடுத்து நிறுத்தியவனுக்கு முதல் முறையாக அவன் மனதும் உடலும் உணர்வலைகளால் போராட அதையும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளின் அழகு அவனை எப்பொழுதும் பாதித்ததில்லை. அவளுடைய ஸ்பரிசம் அவனை பாதிக்கின்றதா? இல்லை. இதை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும் என்று அவனும் அவளிடமிருந்து சற்று ஒதுங்கி போக ஆரம்பித்தான். தன்னுடைய மன கட்டுப்பாடுகள் தவறுவதை அவன் எப்பொழுதுமே விரும்புவதில்லை. ஜெர்மனியில் எத்தனை பெண்களை கடந்திருப்பான்? தனியாக வாழ்ந்து கொண்டிருப்பவனை எத்தனை பேர் எத்தனை முறை வளைக்க எண்ணியிருக்கிறார்கள். ஆனால் அதிலெல்லாம் துவண்டு போகாதவன் தனக்குள் ஒரு கோட்பாட்டை வரைந்து கொண்டு அந்த வட்டத்திற்குள் வாழ ஆரம்பித்தான். ஒரு வயதிற்கு மேல் தன் குடும்பம் எடுத்த தவறான பெயர் தானும் எடுக்கக்கூடாது என்பதில் எவ்வளவு திடமாக இருந்திருக்கிறான் என்பதை அவன் மட்டுமே அறிவான். அவன் ஒதுங்கி போக போக அவனை தவறாக வேறு ஒரு கண்ணோட்டத்தில் சித்தரித்து அவனை வம்படியாக தங்கள் வலைக்குள் வீழ்த்த எண்ணிய பெண்களும் கூட இருந்தனர்.
ஆனால் அதையெல்லாம் அவன் பொருட்படுத்த எண்ணியதே இல்லை. ஒரு நாள் அவளை அறையில் காணாது மிகவும் தவித்துதான் போனான். அவளை காப்பாற்றி ட்ரிப்ஸ் ஏற்றி அவளுக்கு உதவி புரிந்தாலும் அதன் பிறகும் அவள் உடையை மாற்றாமல் திமிராக தன்னிடம் முகம் காட்டிக் கொண்டு இருப்பது அவனுக்கு ஏதோ போல இருந்தது. அவளை பயமுறுத்த செய்வதற்காகவே, நீ மாத்தலனா நான் மாத்த வேண்டியது இருக்கும் என்று கூறினான். அவன் மனமாற அப்படி கூறவில்லை என்பதை அவன் மட்டுமே அறிவான். தன்மீது விழுந்த பழகிய பெண்களை கூட ஒதுக்கி வைத்தவனாயிற்றே அவன். அவனின் அந்த பயமுறுத்தல் அவளிடம் சரியாக வேலை செய்ய அவளே தன் உடையை மாற்றினாள். உடையை மாற்றினால் தானே அவனால் புகைப்படம் எடுத்து அவர்கள் வீட்டிற்கு அனுப்ப முடியும். அவளை பற்றிய கடிதம் அவள் வீட்டில் அவன் எதிர்பார்த்த எந்த எதிர்வினையையும் நிகழ்த்தாததால் அடுத்த முயற்சியாக ஒருவனின் புகைப்படத்தை அவளுடைய புகைப்படத்துடன் மார்பிங் செய்து அவள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். அந்தோ பரிதாபம்! அப்பொழுதும் அவர்கள் வீட்டில் அவன் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை. அந்த நிகழ்விற்கு பிறகான அவளின் அமைதி அவனை வெகுவாக பாதித்தது. அவளை மிரட்டுவதற்காகவே என்றாலும் அவள் உடையின் மீது கையை வைத்து அவளை உடைக்கலைய செய்வது போல பேசிய வார்த்தைகள் எல்லாம் அவளை காயப்படுத்தியிருந்தது என்பதை அவனும் உணர்ந்திருந்தான். அவனும் மனதினுள்ளே நொந்து கொண்டு தான் இருந்தான். அந்த வார்த்தைகளை உபயோகித்து அதை பிரயோகித்ததை எண்ணி மிகவும் வருத்தம் கொண்டான். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது இரவு என்றும் பாராமல் ஐசியூவிற்கு வெண்ணிலாவை பார்க்கச் சென்றான். உறக்கத்தில் இருந்தாள் அவள். சற்று நேரம் சலனமற்று உறங்கிக் கொண்டிருக்கும் அவளையே பார்த்தான். நிறைய நேரங்களில் அப்படியே அவளை அவதானித்திருக்கிறான் அல்லவா? ஏன், அவளை வீட்டிற்கு அனுப்பிவிட்ட பிறகு கூட தன்னுடைய போனில் அவளை அவதானித்திருக்கிறான் அதே போல. ஆனால் கடைசியாக அவளை தன் வீட்டில் வைத்து இதே போல பார்த்து நின்றது அவன் நினைவலைகளில் சுழல ஆரம்பித்தது. அப்பொழுது ஏன் என்றே தெரியாமல் அவன் மனம் பட்ட பாடு அவன் மட்டுமே அறிவான். அங்கு செவிலியர் இருப்பதை உணர்ந்து மானிட்டரில் கவனிக்க ஆரம்பித்தான். வெண்ணிலாவின் இதய துடிப்பு மட்டுமல்லாமல் இரண்டு குழந்தைகளின் இதய துடிப்பும் சீராகவே சென்று கொண்டிருந்தது. திரும்பவும் காலையில் ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டான். செவிலியரிடம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வெளியில் வந்தான். அந்த இரவிலும் அவனை எதிர்கொண்டு காத்திருந்தனர் பெற்றோர்கள் இருவரும். அவர்களை பார்த்தாலே எழும்பும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு தன் முகத்தில் எந்த பாவனையும் காட்டாமல் இருக்க பெரும்பாடுபட்டுத்தான் போனான். பெரும்பாலும் ஆகாஷை நோக்கியபடியே தான் கூறினான். மொத்தமாக இருக்கும்போது அங்கே நிறைய பேர்கள் இருந்தார்கள். அவர்களை அப்பொழுது எதிர்கொள்வது அவனுக்கு சங்கடமாக இல்லை. ஆனால் இப்பொழுது வெறும் 3 பேர்கள் மட்டுமே இருக்க ஆகாஷை பார்த்தபடியே, 3 பேரும் நார்மலா தான் இருக்காங்க. காலையில திரும்ப வந்து பார்க்கறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அகன்று விட்டான். அடுத்த நாளும் அவனே பார்த்து கொள்ள எண்ணினான். ஆனால் அன்று காலை ரேவதி மேடம் வருவது அவனுக்கு நன்றாகவே தெரிய, இரவு வந்து பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தவன் காலையில் மீண்டும் அவளை பரிசோதித்துவிட்டு உடல் நன்றாக இருப்பதை உறுதி செய்து கொண்டவன் ஸ்கேனிங் அறைக்கு அழைத்துச் சென்று மீண்டும் பரிசோதித்தான். குழந்தைகள் இருவருமே நலமாகத்தான் இருந்தனர். அதை அவளிடம் கூறிவிட்டு அவளை ஐசியூவிற்கு அனுப்பிவிட்டு அவன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அந்த குழந்தைகளின் துடிப்பு தன்னை ஏன் பாதிக்கிறது? தான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோமோ என்று யோசித்தான். ஒருவேளை தன் தாய் இருந்தால் இந்த தவறை செய்திருக்க விடமாட்டார் அல்லவா என்றும் யோசித்தான். அலமாரியில் இருந்த அவனுடைய தாயின் புகைப்படத்தை எடுத்தான். கையில் வைத்துக்கொண்டு அப்படியே கட்டிலின் மீது அமர்ந்தான். தப்பு பண்ணிட்டேனாமா? குமரனை பழி வாங்கணும்னு நினைச்சு அவளுக்கு இவ்வளவு பெரிய தப்ப பண்ணியிருக்க கூடாதோ? அவளோட திமிர் ஆணவம் எல்லாத்தையும் அழிக்கணும்னு, அந்த குடும்பத்தோட நம்பிக்கையை குலைக்கணும், அவங்க குடும்பத்துக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சேன். கதிரேசன் சொன்னதிலேயே மனசை போட்டு குழப்பிக்கிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேனா என்று தன் தாயிடம் பேசுவது போல அவரின் புகைப்படத்தை கையில் வைத்தபடியே பேசிக் கொண்டிருந்தான். ஒருவேளை நீங்க இருந்திருந்தா கண்டிப்பா அந்த தப்புக்கு என்ன அடிச்சிருப்பீங்கம்மா. அந்த குழந்தைங்க என்ன பாதிக்குது, ஏன் வெண்ணிலாவும் என்ன பாதிக்கிறா என்று தன் தாயின் புகைப்படத்தை பார்த்து கூறியவன் தனக்குள்ளாகவே, இது சரியில்லை, நான் இங்க இருக்கக்கூடாது, இனிமே இங்க இருக்கிறது சரி வராது, ஜெர்மனிக்கு போயிடணும் என்று முணங்கினான். ஆனால் இப்போது செல்வதா அல்லது பிரசவம் முடிந்துவிட்ட பிறகு செல்வதா என்று அவனுக்குள் குழப்ப ரேகைகள். ஒருவேளை இன்று தான் இருந்திருக்கவில்லை என்றால் அந்த குழந்தைகளின் நிலை என்று யோசித்தான். மருத்துவர்கள் வருவார்கள்தான், ஆனால் இந்த முயற்சியை மேற்கொண்டிருப்பார்களா? சொல்ல முடியாது. அதுவும் ஷைலஜா கண்டிப்பாக மாட்டாள் என்றே தோன்றியது. அதுவே அவனை கொல்லாமல் கொன்றது. யாரையோ பழிவாங்க யாரையோ பகடைக்காயாக உபயோகித்து இரண்டு குழந்தைகளைத்தான் அதில் பணயமாக வைத்துவிட்டேனோ? அதுவும் அந்த குழந்தைகளின் உயிரையும் சேர்த்து. வெண்ணிலா அந்த குழந்தையை அழித்துவிட எண்ணிய போது கூட அவனுக்கு அப்படி ஏதும் எண்ணம் தோன்றவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த குழந்தையை உயிரும் இரத்தமும் சதையுமாக வெண்ணிலாவின் பிம்பமாக இருந்த அந்த குழந்தைகளை ஏதோ பணயமாக உபயோகித்து விட்டேனோ என்று கழிவிரக்கம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்க, தன் அன்னையின் புகைப்படத்தை கையில் பிடித்தபடியே வெண்ணிலா தங்கியிருந்த அந்த அறைக்குள் சென்றவன் அப்படியே அந்த கட்டிலில் படுத்து விட்டான். ஒரு நாள் முழுவதும் இரவு என்று பாராமல் வேலை செய்தது அவனுக்கு மேலும் அசதியை கிளப்பி இருந்தது. தனக்குள்ளாகவே மனசஞ்சலத்தில் போராடியவன் ஒரு கட்டத்தில் உறங்கியும் விட்டிருந்தான். கைபேசியின் அழைப்பு மணியின் ஓசையில் எழுந்தவன் வெளியே வந்து தன் அறையில் இருந்த அலைபேசியை எடுத்து அழைப்பை ஏற்றான்.
சுபத்ரா தான் அழைப்பு விடுத்திருந்தாள். அவளின் பெயரை பார்த்ததும் சொல்லுங்க சிஸ்டர் என்று கூற, டாக்டர், பேஷண்ட் வெண்ணிலாவோட ரிப்போர்ட்ஸ் பற்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க. குழந்தைகளோட வைட்டல்ஸ், ஹார்ட் பீட் எல்லாமே இப்போ வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் ஈவினிங் ஸ்கேன் பண்ணிக்கிறதா சொல்லி இருந்தீங்களா சிஸ்டர் சொன்னாங்க. அவங்களுக்கு எடுக்க சொன்ன டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டேன். அவங்களோட ரிப்போர்ட்ஸ் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கேன், பார்த்து செக் பண்ணிடுங்க. நான் வேணும்னா ஈவினிங் டியூட்டியும் கண்டினியூ பண்ணவா டாக்டர் என்று கேட்டாள். நீங்கள் இருந்தால் எனக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சுபத்ரா. அந்த பேஷண்ட் வேற ரொம்ப ஸ்டபானாக இருக்காங்க. ஸ்கேன் பண்ணவும் விட மாட்டேங்கிறாங்க, பேசவும் விட மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தோதுனா நைட் ஸ்டே பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை இருக்காதா என்று அவன் கேட்க, இல்லை டாக்டர், நான் பார்த்துக்கிறேன். வீட்டில் சொல்லிட்டு நாளைக்கு வேணாலும் காலையில் ஓய்வு எடுத்துக்கிறேன் என்று கூறினாள். சரி சிஸ்டர் என்று கூறியவன் அலைபேசியை அணைத்தான். சுபத்ராவின் வீட்டை பற்றி ஓரளவேனும் அவன் அறிந்து வைத்திருந்தான். அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்ட விஷயம் இல்லை அது. அவன் இருப்பது தெரியாமல் இரண்டு செவிலியர்கள் பேசிக் கொண்டிருந்ததனால் தெரிந்தது. வாட்ஸ்அப்பை திறந்து அந்த ரிப்போர்ட்டுகளை சரிபார்த்தான். எல்லாம் சரியாகவே இருந்தது. மாலை சென்று பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்தான். நேரத்தை பார்த்தான். 1 மணியை கடந்து விட்டிருந்தது. சமையல் அறைக்கு சென்றவன் உணவு தயாரித்தான். உண்டு முடித்தான். மீண்டும் வந்து வெண்ணிலா படுக்க உபயோகித்த அதே கட்டிலில் படுத்தான். அருகிலேயே அவனுடைய தாயின் புகைப்படம் அவனை பார்த்து சிரித்து கொண்டிருந்தது. ஒரு கழித்து தாயை பார்த்து படுத்தவன் அப்படியே மீண்டும் உறங்கி போனான். அன்று காலை சுபத்ரா வந்ததுமே இரவில் இருந்த செவிலியர் மற்ற பேஷண்ட்டுகளை பற்றிய அறிக்கைகளையும் சுபத்ராவிடம் ஒப்படைத்துவிட்டு இரவு விஷயத்தை பகிர்ந்து கொண்டவள், டாக்டர் அவ்வளவு பதட்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, டாக்டரோட ரிலேட்டிவா என்னவோன்னு தெரியல என்று வெண்ணிலாவின் சம்பாஷணைகளையும் பிருத்திவிராஜ் அவளை கவனித்ததையும் சுபத்ராவிடம் பகிர்ந்து கொள்ள அவளுக்கு ஏதும் புதிதாக தெரியவில்லை. பிருத்திவியை பற்றி நன்றாக அறிந்து வைத்திருந்தாள் அவள். ஒரு உயிர் என்று வரும்போது அவனுடைய பதட்டமும் படபடப்பும் அவள் எப்பொழுதும் அறிந்த ஒன்றுதான். அதனால் அதை சாதாரணமாக கடந்தவள் அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு மாத்திரைகளை கொடுக்க இன்ஜெக்ஷன் மற்றும் ட்ரிப்ஸை ஏற்ற சென்றாள். பிருத்திவிராஜ் அன்று வராததனால் அவளுடைய வேலையை அன்று ஐசியூவிலேயே பார்த்து கொள்ளும்படி ஆயிற்று. ஷைலஜா தன்னுடைய பேஷண்ட்டுகளை பார்த்து முடித்துவிட்டு ரவுண்ட்ஸ் வரும்போது வெண்ணிலாவையும் பார்த்தாள். அவளுடைய அறிக்கைகளை பரிசோதித்துவிட்டு அவர்களின் பெற்றோர்களிடம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 2 குழந்தைங்கன்னும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு. அவங்க அனிமிக்கா வேற இருக்காங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்லதான், ஆனா டெலிவரிக்கு இந்த ரத்தம் எல்லாம் பத்தாது. அவங்களோட பிளட் இருக்கிறவங்கள டெலிவரி அப்ப கூடவே இருக்கும்படி பாத்துக்கோங்க. இது மாதிரி எது நடந்தாலும் உடனே மருத்துவமனைக்கு கொண்டு வாங்க. நீங்களே வீட்டில் யோசிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணாதீங்க என்று அவளும் தன் பங்கிற்கு சில அறிவுரைகளை கூறினாள். அனைவரும் அமைதியாகவே கேட்டுக்கொண்டனர். மருத்துவர் சென்ற பிறகு வெளியே வந்த சுபத்ராவிடம் சென்ற தினேஷ், சிஸ்டர், நான் உள்ள கொஞ்சம் போய் பார்க்கணும் என்று கேட்டான். அவன் அருகிலேயே வந்து சரவணனும் பிரபுவும் நிற்க, சார், இது ஐசியூ, நீங்க நினைக்கும் போதெல்லாம் போய் பார்த்துட்டு வர முடியாது என்று பொறுமையாகவே கூறினாள். சிஸ்டர், நேத்து நான் பார்க்கவே இல்லை, ஒரே படபடப்பா இருக்கு, கொஞ்சம் என் தங்கச்சியை பார்த்துட்டா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்று தினேஷ் கூற, இப்படி ஒரு அண்ணன் தனக்கு இல்லையே என்று ஏங்க நினைத்த அவளது மனதை கடிவாளமிட்டு அடக்கினாள் சுபத்ரா. சரி, போய் பார்த்துட்டு வாங்க, இன்னும் உள்ள 2 பேஷண்ட் இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க, அவங்களோட இந்த நிலைமையில அவங்க கிட்ட கோவப்படாதீங்க என்று கூறினாள். சரவணின் கோபம் அறிந்தவளாய் அவனும் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே தன் தங்கையை பார்க்க சென்று விட்டான். அன்று முழுவதுமே அவள் அங்கேதான் வேலை செய்து கொண்டிருந்தாள். உள்ளே செல்வது வெளியே வருவது என்று. ஆனால் சரவணனுக்கு தன் தங்கையை தவிர வேறு எதிலும் மனம் ஒட்டவில்லை. ஆகாஷ் அந்த பெண்ணையும் சரவணனையும் சற்று ஊன்றி கவனித்தான். இருவரின் முகத்திலும் பார்வையிலும் எந்த மாற்றங்களும் இல்லாததால் தான் தான் ஏதோ தவறாக நினைத்து விட்டதாக தோள்களை உலுக்கி தன்னை சமன் செய்து கொண்டான். சில மாதங்களுக்கு முன்பு கடுதாசியை அனுப்பியும் அவர்கள் வீட்டில் அவன் எதிர்பார்த்த விளைவுகள் நிகழவில்லை. அதன் பிறகு யோசித்துதான் அவன் அவளுடைய புகைப்படங்களை அனுப்பினான். ஆனால் அப்பொழுதும் அவள் வீட்டில் அவன் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நிகழவில்லை. மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று அவன் யோசித்து யோசித்து மண்டை காய்ந்து கொண்டிருந்தான். அவர்களை அவமானப்படுத்த வேண்டும், குமரனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மனதிற்குள் உருப்போட்டு கொண்டே இருந்தான். அதுவே அவனுக்கு மனதில் வேள்வி தீயை ஏற்றிக்கொண்டே இருந்தது. அன்று வந்து சென்ற கதிரேசன் கூறிய வார்த்தைகள் வேறு அவனை சுழற்றி கொண்டே இருந்தது. அவர் பேசிய பேச்சுக்கள் முகம் சுளிக்க வைத்த போதிலும் கடைசியாக அவர் கூறி சென்றது அவனை ஆட்டி வைத்துக் கொண்டிருந்தது. அவளை சீரழித்து விடலாம், இல்லை ஏதாவது தவறான இடத்திற்கு அவளை விற்றுவிடலாம், அப்போதுதான் அவர்கள் இன்னும் அவமானப்படுவார்கள் என்று கூறினார். அவன் கர்ஜித்து எழுந்து நின்று கதிரேசன் வெளியே அனுப்ப முயற்சி செய்தான். ஆனால் கதிரேசன் எண்ணியது என்னவோ அவனிடமிருந்து வெண்ணிலாவை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர் அப்படி கூறியது. ஆனால் பிருத்திவியோ முகத்தை சுளித்தபடி, நீயும் உன் புத்தியும் முதல்ல வெளியே போ என்றான். அவன் உரிமையில் பேசியதை பொருட்படுத்தாமல், அவ அம்மா என்னை ஏமாத்திட்டு போயிட்டா, அவ புருஷன் நம்ம குடும்பத்தையே பழி வாங்கிட்டான், அவன் பொண்ணை நாம பழி வாங்கியே ஆகணும், நான் சொல்ற எதுக்குமே நீ உடன்பட மாட்டேங்கிற, அட்லீஸ்ட் இதையாவது செய், அப்பத்தான் அவங்க அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, அவங்கள அப்பத்தான் தலை நிமிர முடியாம பண்ண முடியும். இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு எவனாவது ஒரு இளிச்சவாயன் தலையில வெண்ணிலாவை அந்த குமரன் கட்டி வச்சிருவான், அதுக்கப்புறம் அவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவா, அவள் வாழ்க்கைய சரி பண்ணிப்பா.
குமரனும் அவங்க குடும்பமும் கொஞ்சம் நாள்ல எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்பவும் நிம்மதியா வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. எப்படி நம்ம குடும்பத்தை எழுந்திருக்கவே முடியாதபடி அவங்க அடிச்சாங்களோ அதே மாதிரி அந்த குடும்பம் கடைசி வரைக்கும் எந்திரிக்கவே முடியாதபடி நாமளும் அடிக்கணும். நாம விதைச்ச விதை முளைச்சி இருக்கணும். உனக்கு கஷ்டம்னா சொல்லு, நான் அதுக்கான ஏற்பாடு பண்றேன். அதுவும் நம்ம வீட்டு வாரிசா இருந்தா இன்னும் நமக்கு சுவாரஸ்யம் கூடும், அவங்களுக்கு டென்ஷன் ஏறும் என்று ஒரு மாதிரியான குரலில் கதிரேசன் பேசிக்கொண்டிருக்க அருவருப்பாக இருந்தது பிருத்திவிராஜிற்கு. இப்பவும் நான் ரெடியாக தான் இருக்கேன். அம்மா என்னை ஏமாத்தனா பொண்ணு வயிற்றுல என்னோட குழந்தை ரொம்ப நல்லா இருக்கும்ல என்று கூற அதற்கு மேல் அவன் வார்த்தைகளை பொறுக்க முடியாமல் கதிரேசனின் கையை பிடித்து இழுத்துச் சென்றவன் வெளியில் தள்ளி இருந்தான். நீயும் உன் புத்தியும், நீ எல்லாம் எப்பவும் திருந்த மாட்ட. பொண்ணு வயசு இருக்க பொண்ணை பத்தி இவ்வளவு கேவலமா பேசுற? நீ ஒரு பொண்ணை வயிற்றுல தான் பிறந்தியா, இல்ல ராட்சசி வயிற்றுல பிறந்தியா? நீ எல்லாம் ஜெயில இருந்தா மட்டும் போதாது, செத்தா கூட உனக்கு புத்தி வராது என்று கூறிவிட்டு பிருத்திவிராஜ் உள்ளே நடக்க ஆரம்பித்தான். இதெல்லாம் இவனிடம் வேலைக்காகாது என்று யோசித்த கதிரேசன் அப்பொழுது சற்றென்று சிறைச்சாலையில் செய்தித்தாளில் படித்த ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வர, ஒரு நடிகை தன் உடல் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று குழந்தையை வேறு ஒரு பெண்ணின் கருவறையில் வைத்து பெற்றெடுத்த நிகழ்வும், அதை அடுத்து தொடர்ந்த ஒரு மாதங்களாக அதை பற்றிய செய்திகளும் வாதங்களும் வாடகை தாய் பற்றிய விளக்கங்களும் செயல்முறைகளும் செய்தித்தாள்களில் வந்து கொண்டே இருக்க, நடிகை என்பதால் சுவாரஸ்யமாக அதை படிக்க ஆரம்பித்தவர் முழுவதுமாகவே படித்து தெரிந்தும் கொண்டார். நாம் ஜெயிலில் உள்ளே இருக்க நாடு எவ்வளவோ முன்னேறிவிட்டது போலவே என்று சக கைதிகளிடம் அதை பற்றி பேசிய ஞாபகம் இப்பொழுது அவர் நினைவில் எழ, அவனும் மகப்பேறு மருத்துவர் என்று கேள்விப்பட்டிருந்த கதிரேசனுக்கு சற்றென்று வேறு யோசனை தோன்றியது. சரி, அதெல்லாம் விடு, நீதான் மருத்துவனாச்சே, அவள் வயித்துல ஏதாவது ஒரு குழந்தைய செலுத்திடு. அவ வயித்துல குழந்தை உருவாகிடுச்சுன்னா அது யார் குழந்தையா வேணா இருக்கட்டும், அது அவங்களுக்கு அசிங்கம் தானே. நீ அவளை சும்மாவே அனுப்புனா கூட அவங்க அவளை சும்மாவே ஏத்துப்பாங்க. நாம நினைச்சது நடக்காது. உங்க அம்மாவோட ஆன்மாவிற்கு அமைதி கிடைக்காது. வயித்துல குழந்தையோட சென்று நின்றா கண்டிப்பா அவர்களுக்கு அது தலகுனிவா இருக்கும். நாம எண்ணியது போல அவங்க மற்றவங்க இதுல அவமானப்படுவாங்க என்று அவர் பேசிக்கொண்டே போக கதவை ஓங்கி சாத்தி இருந்தான் பிருத்திவிராஜ். உங்க அம்மா தற்கொலை பண்ணிக்கும் போது அவங்க 3 மாசம் கர்ப்பமா இருந்தாங்க. நீ அந்த பொண்ணுக்கு பாக்குற பரிதாபத்தை அவங்க அப்பா உனக்கும் உங்க அம்மாவுக்கும் பார்க்காம விட்டுட்டானே. உனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ கிடைச்சிருக்க வேண்டியது, அவனால தான் அது இல்லாம போச்சு. இன்னைக்கு நீயும் நானும் அனாதையா நிக்கிறோம். ஆனா அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம இருக்காங்க அந்த குமரனும் அவங்க குடும்பமும். அவன் காதில் விழுந்த வார்த்தைகளில் மீண்டும் கதவை திறந்தான். கதிரேசன் உறுத்து விழித்தான்.
நீங்க பொய் சொல்றீங்க என்றவனின் வார்த்தையில் இருந்த தடுமாற்றத்தை கதிரேசன் உணர்ந்து கொண்டான். நான் எதுக்கு பொய் சொல்லணும் சொல்லு? நீ உங்க அப்பாவை வந்து பார்த்து பேசியிருந்தனா அது பொய்யா உண்மையான இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். ஆனா நீதான் அதுக்கு வழியே விடலையே என்று மிக சாதாரணமாக கூற அந்த வார்த்தை அவனை ஸ்தம்பிக்க வைத்திருந்தது. இல்ல, இது உண்மையா இருக்காது. மீண்டும் குழம்பினான் பிருத்திவிராஜ். குழம்பிய குட்டையில் மீண்டும் மீன் பிடிக்க ஆரம்பித்தான் கதிரேசன். அதற்காக அழகாக அவன் வாய்க்கு வந்த பல பொய்களை அள்ளிவிட்டு கொண்டிருந்தான். கேட்டவன் கதவை மீண்டும் சாத்திவிட்டு தலையை பிடித்துக்கொண்டு கதவில் சாய்ந்தபடி அமர்ந்து விட்டான். தன் தாய் கர்ப்பமாக இருந்தாரா? தனக்கு ஒரு தம்பியோ அல்லது தங்கையோ துணையாக இந்நேரம் கிடைத்திருப்பார்களா? தான் இப்பொழுது யாருமற்ற அனாதையாக ஆதரவில்லாமல் தவிப்பதற்கு காரணம் என்று மனம் ஏதேதோ எண்ணத் தொடங்கியது. அவன் சிந்தனை முழுவதும் அதிலேயே தேங்கி நின்றது. ஒருவர் எவ்வளவு மிக சிறந்த புத்திசாலியாக இருந்தாலும், அறிவு திறனில் மேன்மையோங்கி நின்றாலும் அவர்களிடமும் சில குறைகள் இருக்கும். எவ்வளவு கட்டுப்பாட்டுடன் முன் யோசனையாக ஜாக்கிரதையாக இருந்தாலும் அவர்களிடமும் சில பலவீன புள்ளிகள் இருக்கும். அவனுடைய பலவீனம் அவனுடைய தாய். அந்த பலவீனத்தை சரியாக கணித்தவன் ஒவ்வொரு முறையும் அந்த பலவீனத்தை உபயோகப்படுத்தி அவன் செய்ய நினைத்த செயல்களை பிருத்திவியின் மூலமாக செய்து கொண்டிருந்தான். தன் பலவீனம் இதுதான் என்று உணராமலேயே தன் தாய்க்காக என்று ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் தவறை நோக்கி தன் பாதங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான் பிருத்திவிராஜ். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. அன்று மாலை சீக்கிரமாகவே மருத்துவமனைக்கு கிளம்பினான். அவன் மருத்துவமனையை அடையும் போது ஷைலஜா திரும்பி சென்றிருக்கவில்லை. அவள் அவனுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தாள் என்பது பிருத்திவிராஜுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அவளே அவனுடைய அறைக்கு வந்து அவனிடம் பேசினாள். வெண்ணிலாவை பற்றியும் அவள் குழந்தைகளை பற்றியும் சந்தேகம் கேட்பது போல வந்தவள் அவனிடம் பேச்சை வளர்க்கவே வந்திருக்கிறாள் என்பதை அவள் பேச்சை ஆரம்பித்ததும் உணர்ந்து கொண்டான். முதலில் அவனை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளியவள் பின்பு, வாவ் டாக்டர், நீங்க செய்த செயலை இரவு டியூட்டியில இருந்த அந்த சிஸ்டர் சொன்னாங்க. உண்மையிலேயே நீங்க ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்திருக்கீங்க. ஒன்னு இல்ல, 3 பேரோட உயிரை காப்பாத்திருக்கீங்க. எனக்கும் அதற்கான பயிற்சி கொடுக்குறீங்களா என்று கேட்டு நிற்க, கண்டிப்பா டாக்டர், எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அவசர நிலையில யாராவது ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு உபயோகப்படுத்தலாம். ஏன் பிரசவ நேரத்துல கூட குழந்தையோட தலைப்பகுதியை அடிப்பாகத்திற்கு கொண்டு வருவதற்கு இந்த முயற்சியை மேற்கொள்ளலாம். சில இடங்கள்ல சுகப்பிரசவத்திற்குன்னு இதை இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க என்று ஒரு கைத்தேர்ந்த மகப்பேறு மருத்துவனாக அவளுக்கு ஆலோசனை கூறினான். டாக்டர், எப்ப இந்த பயிற்சியா வச்சுக்கலாம் என்று அவள் உண்மையில் ஆர்வமாக கேட்டு நிற்க, அதுக்கு ஒரு பேஷண்ட் கிடைக்கணுமே. டெலிவரி டைமில் கிரிட்டிக்கலாக இருக்கும்போது உங்களுக்கு அதை நான் சொல்லித்தரேன். டெக்னிக் மட்டும் எப்போ வேணாலும் சொல்லித்தரேன் என்றான். இப்பவே சொல்லுங்களேன் என்று அமர்ந்து விட்டாள் அவள். அவனுக்கு ஆயாசமாக இருந்தது. அவன் வந்த உடனே சென்று வெண்ணிலாவை பார்க்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் இப்பொழுது அவள் அமர்ந்து விட என்ன செய்வது என்று தெரியாமல், டாக்டர் உங்களுக்கு நேரம் ஆச்சு, நீங்க கிளம்புங்க, நாளைக்கு இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் பொறுமையா சொல்லித்தரேன் என்று அவன் கூற, பரவாயில்ல டாக்டர், மருத்துவத்தை விட எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை. நான் லேட்டாக வீட்டுக்கு போய்க்கிறேன் டாக்டர். இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எங்கள் வீட்டில் கூட நான் வர தாமதமாகணும்னு சொல்லிட்டேன் என்று நின்றவளை என்ன செய்வது என்று தெரியாமல் சற்று கடுப்பாகவே பார்த்தான் அவன். உடனே முகத்தை மாற்றியும் கொண்டான். நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடுறேன் டாக்டர் என்றான் அவனும் நிலைமையை சமாளிக்க. நான் மத்தியானம் செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வந்துட்டேன் டாக்டர். ரேவதி மேமும் காலையில பார்த்துருக்காங்க. நீங்க நைட்டுக்கு போனா போதும், எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவேன் என்றாள் அவள் நிதானமாக. அவள் மருத்துவ ரீதியாக என்றாலும் கடலை போட்டு கொண்டிருக்கிறாளே என்று தோன்றியது. வேறு வழியில்லாமல் சுபத்ராவை அழைத்தவன் அங்கு பாதுகாப்பு அறையில் இருக்கும் செயல்முறை விளக்கத்திற்கான பொம்மையை எடுத்து வர கூறினான். அவள் எடுத்து வந்ததும் சுபத்ராவையும் அருகிலேயே நிறுத்தி கொண்டு குழந்தையின் பொசிஷனை எப்படி சரி செய்வது, குழந்தை எந்த வடிவத்தில் இருக்கும்போது அதை எப்படி சுழற்சி முறையில் மாற்றுவது என்று இருவருக்குமே பயிற்சி அளித்தான். அதை ஒரு மருத்துவர் தான் செய்ய வேண்டும் என்றாலும் இதுபோல கிராம பகுதிகளில் இருக்கும் பெண்கள் அதை தெரிந்து வைத்துக் கொள்வது, அதுவும் முக்கியமாக செவிலியராக இருக்கும் பெண்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது பல உயிர்களை காக்கும் என்று நினைத்து அவன் சுபத்ராவையும் வைத்துக்கொண்டு விளக்கம் கூறினான். முதலில் ஷைலஜாவிற்கு சற்று கடுப்பாக இருந்தாலும் அவன் விளக்கம் கொடுக்க ஆரம்பித்தவுடன் அதில் ஒன்றி போனாள். அவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் விளக்கம் கூறினான். இருவருக்குமே நன்றாக விளங்கும்படி பொறுமையாக எடுத்துரைத்தவன் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கூட அழகாக பதிலுரைத்தான். ஒரு வழியாக முடித்தவன், சரி டாக்டர், கண்டிப்பா அடுத்த வாட்டி நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. நான் இருக்கும்போதே நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா என்னால உங்களுக்கு அசிஸ்ட் பண்ண முடியும் என்று முடிக்க, ஏன் டாக்டர் நீங்க எங்கேயாவது போக போறீங்களா என்ற கேள்வியை அவள் எழுப்பி நிற்க, தன் மனதில் உள்ளதை வாய் வழியாக உளறிவிட்டோமே என்று தனக்குள் கடிந்து கொண்டவன், வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் இல்லை டாக்டர், எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஏன் யார் எப்ப உயிரோட இருப்பாங்கன்னு கூட தெரியாது என்று அவன் பேசிக்கொண்டே இருக்கையிலேயே, ஏன் டாக்டர் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று அவன் முடிப்பதற்கு முன்பாகவே அவள் படபடத்தாள். சுபத்ராவோ, டாக்டர் நான் வெளியே இருக்கேன், இதை எடுத்துட்டு போய் விடவா என்று கேட்க, இல்ல சிஸ்டர், இங்க வெயிட் பண்ணுங்க, ரவுண்ட்ஸ் போகலாம் என்று அவன் கூறினான். கத்தரிக்கும் விதமாய் சைலஜாவிடம் திரும்பி, நைட் லேட்டாக போகுது, நீங்க கிளம்புங்க டாக்டர் என்றான். அவளுக்கு சலிப்பாக இருந்தது. தன் உதட்டை மடித்து கடித்து கொண்டவள், ஆனா நீங்க எங்க போக போறீங்கன்னு சொல்லவே இல்லையே டாக்டர் என்று மீண்டும் கேட்டாள். கைகளை கட்டிக்கொண்டு அவளையே 2 நொடிகள் ஆழ்ந்து பார்த்தவன், ஜெர்மனிக்கு திரும்பி போயிடலாம்னு ஒரு ஐடியா இருக்கு, ஆனா கன்ஃபார்மா இன்னும் முடிவு பண்ணல என்று தோள்களை குலுக்கினான். கேட்டுக்கொண்டிருந்த இருவருக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவன் வந்த பிறகு எந்நேரம் என்றாலும் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பார்ப்பதற்கு என்று வந்து விடுவான். அவன் சென்று விட்டால் சற்று கடினமாக இருக்கும் என்று யோசித்தாள் சுபத்ரா. ஆனால் ஷைலஜாவோ தன்னுடைய எண்ணம் இன்னும் ஈடேறவே இல்லையே, அதற்குள் இவன் கிளம்புகிறான் என்கிறானே, என்ன செய்வது, மனதை விட்டு சொல்லிவிடலாமா என்று யோசித்தவள், சிஸ்டர் நீங்க இந்த மாடல் எடுத்துட்டு போங்க, நான் டாக்டர் கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்றாள். சுபத்ராவிற்கு ஷைலஜாவின் எண்ணம் புரிந்தே இருந்தது. ஒரு பெண்ணாக அவளின் மனதை அறிந்தே வைத்திருந்தாள். அவளுக்கு மட்டுமல்ல, சில செவிலியர்கள் மருத்துவர்கள் என்று சில பேருக்கு இந்த விஷயம் சற்று அரசல் புரசலாக தெரியும் தான். அவளும் புரிந்து கொண்டவளாய் அங்கிருந்து அந்த மாதிரி விளக்க பொம்மையை எடுத்துக்கொண்டு அகன்று விட்ட பிறகு, டாக்டர் என்ன இப்படி திடீர்னு சொல்லிட்டீங்க? I am falling love with you. நீங்களா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன், அதனால தான் சொல்லலை. தயக்கமாகவும் இருந்தது. உங்களுக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டல்லையே நான் சேர்ந்தேன் என்று அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே, ஸ்டாப் it miss Shailaja, நீங்க உயிரை காப்பாத்துற மருத்துவ அங்கிய போட்டுக்கிட்டு காதல் வசனம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இங்க இல்லாம எங்க போனாலும் மருத்துவ தொழில் தான் பார்க்க போறீங்க. எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை. உங்க நேரத்தை எனக்காக வீணாக்காம உங்க தொழில கவனத்தை செலுத்துங்க என்று கூறியவன் அவளின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் மருத்துவ அங்கியை கையில் எடுத்தபடியே ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டான். அவளுக்கு சற்று அவமானமாகத்தான் இருந்தது. அவள் சுபத்ராவை வெளியில் அனுப்பும் போதே பிருத்திவிராஜ் யூகித்து விட்டான் இவள் எதை பேசப் போகிறாள் என்று. இம்முறை அவளுக்கு புரிய வைத்துவிட வேண்டும், இல்லையென்றால் அவளின் வாழ்க்கையும் தன்னால் பாதிப்படையும் என்று யோசித்தவன் அவளுக்கு நன்றாக புரியும்படியும் கத்தரித்தாற் போல பேசி முடித்திருந்தான். தனக்கு அவள் மீது அது மாதிரி எந்த அபிப்பிராயமும் இல்லை என்று உணர்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு ஷைலஜாவின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் தன் அறையை விட்டு வெளியில் சென்று விட்டான்.